Girivalam வரும் சிவபக்தர்களுக்காக மூலிகை கஷாயம் மூட்டு வலிக்காகவும், மூலிகை தைலம் மூட்டு வலிக்காகவும் தயாராக அடுப்பு எரிய ஆரம்பித்து விட்டது.
இருக்கிற வேற ஒன்று தள்ளி விடு நல்லா.
இந்த பௌர்ணமிக்கு Girivalam வரும் அன்பர்களுக்காக சுட சுட கொதிக்க கொதிக்க இந்த தெய்வீக முடவநாட்டுக்காலுடன் பிற மூலிகைகள் ஐம்பத்தாறு வகையான மூலிகைகளை சேர்த்து
இஞ்சி தனியாக போட்டாங்க. ஆ சரி. இது இது கொத்தமல்லி புதினா. ஆ சரி. ஆ சரி சரி சரி, எனக்கு தெரியாது.
ஆ, ஒண்ணுக்கு தான், ஒன்று தான் இருக்குது.
Girivalam வரும் பக்தர்களின் மூட்டு வலியும் பாத எரிச்சலும் கை கால் குடைச்சலும் சுகர் டயபெட்டிஸால் வரும் அனைத்து பக்க விளைவுகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தெய்வீக அண்ணாமலையார் பக்தர்களுக்கு செய்து வருகிறோம்.
இந்த ஒண்ணுக்கு போறதுக்கு தான் இங்க இடம் இருக்கு, ரெண்டுக்கு போறதுக்கு இடம் இல்லை. ஐயா பாபுராஜ் ஐயா, இந்த இதுக்கு மூடி கொடுங்க. சரி, அடுத்து.
எதை எதையோ வைரலாக்குகிறீர்கள். உண்மையிலே ஒரு ஐம்பதாயிரம் பேர் பலனடையக்கூடிய சிவபக்தர்களுக்கான இந்த சேவையை அனைவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேண்டும், கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தால் இந்த சேவையை உங்களிடம் இந்த காணொலி மூலம் பகிர்கின்றேன். எனக்கு டெக்னாலஜி எல்லாம் தெரியாது. நான் லைவாக என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். எனக்கு உதவி செய்ய இங்கே அண்ணாமலையாரை தவிர வேறு யாரும் இல்லை. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கின்னு உங்களால் முடிஞ்சதை, இந்த வீடியோ எடிட்டிங் தெரியாது, வாய்ஸ் டப்பிங் பண்ண தெரியாது, வீடியோ போஸ்ட் பண்ண தெரியாது, ஏதோ ஒன்று தைலம் மட்டும் இருக்குது. ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலி கஷாயம் குறையாமல் தருவேன். ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலி தைலம் ஒரு எழுநூறு முதல் ஆயிரம் கேன் மூட்டு வலிக்கு தைலம் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அத்தனை பேரும் இந்த முடவாட்டு காலால் இந்த சூப்பையும் தைலமும் இதுலேயே நான் ரெடி பண்ணி தரேன். இந்த பக்தர்கள் அனைவரும் பலனடைகிறார்கள். Girivalam வரும் அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இது தெரியும்.
ஐயா, ஒரு கிளாஸ் இல்ல ரெண்டு கிளாஸ் கொடுத்துருங்க, டேஸ்ட் பார்த்துட்டு.
இதை இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வச்சு ஒரு மாதத்திற்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் செலவாகிறது. இதை யாராவது ஒரு பணக்கார அன்பர்கள் பார்த்து உதவி செய்தால் எங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிந்த உதவியை இதுபோல் நல்ல சேவைக்கு தந்தீர்கள் என்றால் நிறைய சிவபக்தர்கள் அவருடைய வழி மறைந்து அற்புதமாக Girivalam வந்து செல்வார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.